வணக்கம் friends, welcome back to Shining Star channel. அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட தூதுவளை கீரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பயன்படும் ஒரு மூலிகை செடிதான் இந்த தூதுவளை. இதன் இலை, காய், வேர் என அனைத்தும் மருத்துவ குணங்கள் கொண்டது. பல நோய்களுக்கு ஆதாரமாக இருக்கும் சளி, இருமல் போன்றவைகளுக்கு சிறந்த மருந்தாக இருப்பது இந்த தூதுவளை இலைகள். இது ஒரு மூலிகை மட்டுமல்ல, கீரை வகையை சேர்ந்ததும் தான். தூதுவளை கீரை அதிக மருத்துவ பயன் கொண்ட ஒரு கீரை. ஆனால் இதன் மருத்துவ பயன் பலருக்கும் தெரியாது. பலர் இதனை பயன்படுத்துவது இல்லை. எந்த பராமரிப்பும் இல்லாமல் சாலை ஓரங்களிலும் புதர்கள், மரங்களை பற்றியும் படரக்கூடிய ஒரு கீரை இது. இது கொடியாக படர்ந்து இலைகள் முட்கள் கொண்டு இருக்கும். இதன் பூக்கள் பொதுவாக கத்தரிப்பூ நிறத்தில் இருக்கும். இதில் வெண்ணிற பூக்களும் உள்ளது. அதாவது வெள்ளை நிற தூதுவளையும் உள்ளது. பொதுவாக நாம் பார்க்கக்கூடியது கத்தரிப்பூ நிறத்தில் இருக்கக்கூடிய தூதுவளை கீரை. இதன் காய்கள் சுண்டைக்காய் போல இருக்கும். காய்கள் பழுத்தால் சிவப்பாக மாறிவிடும். கீரையின் அனைத்து பாகங்களுமே உடல் நலத்திற்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியது. தூதுவளை காயை பதார்த்தங்களுடன் சேர்த்து உண்ணலாம் அல்லது தயிரில் ஊற வைத்து வெயிலில் காய வைத்து வற்றலாகவும் வறுத்தும் சாப்பிடலாம். கீரையில் உள்ள அனைத்து சத்துக்களுமே இந்த காயிலும் உள்ளது. தூதுவளை காய்கள் அல்லது இலைகளை நெய்யில் வதக்கி உப்பு, நல்ல மிளகு, மிளகாய், பூண்டு சேர்த்து சட்டினியாக அரைத்து எண்ணெயில் தாளித்து உணவுடன் சேர்த்து உண்டால் உடலில் உள்ள எல்லா விதமான குடைச்சல்களும் நீங்கிவிடும். தூதுவளை இலைகளை பறித்து நன்றாக இடித்து சாறு எடுத்து அதில் சம அளவு தேன் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் 2 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டால் ஆஸ்துமா, ஈஸ்னோபீலியா போன்ற நோய்கள் நீங்கிவிடும். ஒரு நோயை ஆரம்பத்திலேயே வளரவிடாமல் கட்டுப்படுத்த இந்த மூலிகை பேருதவியாக இருக்கும். குழந்தைகள் அன்றாடம் ஒரு இலையினை சிறிது பொட்டுக்கடலை வைத்து மடித்து உண்டு வர நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். பெரியவர்களுக்கு பல பல மூச்சு சம்பந்தமான நோய்கள் காணாமல் போகும். புளூ காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், மூட்டு வலி, உடல் வலி, மலச்சிக்கல் ஆகியவை உண்டானால் கீரையுடன் முசுமுசுக்கை, கண்டங்கத்திரி ஆகியவைகளை கலந்து கஷாயம் செய்து உண்ண விரைவில் இந்த தொந்தரவுகள் அகன்றுவிடும். தீராத இருமலுடன் காய்ச்சல் உண்டாகி கபம் கட்டி எலும்பு உருக்குவது போல உடம்பு நாளுக்கு நாள் இளைத்து கொண்டிருப்பவர்கள் கசாயம் செய்து அருந்த நல்ல பலன் கிடைக்கும். சிறிய சட்டியில் 2 கையளவு கீரையை போட்டு 1 லிட்டர் தண்ணீர் ஊற்றி சுண்ட காய்ச்சி 1 டம்ளர் கஷாயத்தில் சர்க்கரை பால் கலந்து தினசரி காலையில் வெறும் வயிற்றில் 1 மாதம் குடித்து வந்தால் நோய் அகன்றுவிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தூதுவளை இலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.